வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பயங்கரமாக ஹிட் ஆகி செகண்ட் பார்ட்டில் ரொம்ப கேவலமாக தோற்று போன அஞ்சு மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம ஃபிஃப்த் பிளேஸில் பார்க்க போகிற மூவியோட பேர் சண்டைக்கோழி டூ. ஸோ சண்டைக்கோழி ஒன்று பயங்கர ஹிட்டு. Because விஷாலுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுத்த மூவி அப்படின்னு கூட வந்து சண்டைக்கோழியை சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா லிங்குசாமி இந்த படத்துக்காக பயங்கரமாக உழைச்சிருப்பார். அண்ட் இவனோட மியூசிக்காக இருக்கட்டும், ராஜ்கிரணோட பயங்கரமான அந்த ஸ்டைலிஷான ஆக்டிங்காக இருக்கட்டும், அண்ட் மீரா ஜாஸ்மினோட அந்த காமெடி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மூவிக்கு வந்து ஒரு பயங்கரமான ஃப்ளேவரை கொடுத்துருக்கும். அதையே நாங்கள் வந்து ரீக்ரியேட் பண்ணுறோம், இன்னொரு தடவை அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிங்குசாமி பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சண்டைக்கோழி டூ எடுத்திருப்பாரு. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃப்ளாப்பு. ஃபஸ்ட்டு ஓட்டோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன ஒரு டென் பர்சன்டேஜ் கூட ரீச் பண்ண முடியல. அதுவும் நம்ம கீர்த்தி சுரேஷ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஷாலுக்கு ஜோடியாக போட்டு பயங்கரமாக காமெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம கீர்த்தி சுரேஷோட அந்த ஸ்லாங்லாம் படி கேவலமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகலை. நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஃபிஃப்த் பிளேஸையும் பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபோர்த் பிளேஸில் பார்க்க போகிற movie Kalavani two. So Kalavani one பார்த்தீங்கன்னா விமலோட கெரியர்லேயே வந்து பயங்கர ஹிட்டான ஒரு மூவி. ஈவன் அவர் அந்த படத்துக்கு அப்புறமா தான் பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பித்தார். நிறைய மூவிஸ் அவருக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ களவாணி ஒன்று பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரோட லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு மூவி தான். ஆனால் அதே நாங்கள் ரீக்ரியேட் பண்ணுறோம், ரெண்டாவது மூவி எடுக்கிறோம், அதோட கண்டினியூவாக சீக்குவலாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஸோ எடுத்த படம் பயங்கர ஃப்ளாப்பு. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு ஸ்டோரியை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ அது நம்ம அரிக்கு வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தை முடிச்சிட்டாங்க. ஸோ அதை அப்படியே விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அரிக்கு இன்னும் வந்து அவர் ஊர்லேயே தான் இருக்கார், இன்னும் திருட்டுத்தனம்லாம் பண்ணுறாருங்கிற மாதிரி வந்து ஸ்டோரியை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா படத்தை வந்து கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதே ஓவியாவை பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து நம்ம விமலுக்கு ஒரு பேரா போட்டிருப்பாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா படம் வந்து எதிர்படாததுக்கு ஒரு முக்கியமான ரீசனு. ஸோ அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல படத்துக்கு வந்து சீக்கிரம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃப்ளாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம தேர்ட் பிளேஸில் பார்க்க போகிற மூவி வந்து சாமி ஸ்கொயர், அதாவது சாமி டூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு மூவி பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து பெருமாள் பிச்சையை வந்து நம்ம சாமி கொண்டுட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கதை முடிஞ்சிருச்சு. அது பெருசாக வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஸோ அவருக்கு ஒரு பையன் இருக்கிறதாகவும், ஸோ அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பிரபு ஐ மீன் சாரி நம்மளுடைய விக்ரமுக்கு வந்து ஒரு பையன் பிறந்து அவரும் வந்து போலீஸ் ஆகி அவரு பார்த்துட்டிங்கன்னா அவருடைய பையனை எதிர்க்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டோரியை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இதுவே பார்த்துட்டிங்கன்னா கேட்கும் போதே நாராசமாக இருக்குது. ஆனால் அது ஒரு படமாக வேறு எடுத்து வச்சு நம்ம எல்லாருமே சாவடிச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து நம்மளுடைய விக்ரம் பேசக்கூடிய டைலாக்லாம் பார்த்துட்டிங்கன்னா பயங்கர காமெடியாக இருக்கும். அது வந்த டைமில் வந்து பயங்கரமாக ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாறுனுச்சு. நான் சாமி இல்லை பூதம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காமெடிலாம் பண்ணியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா தானே வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்மளுடைய விக்ரமுக்கு ஜோடி. ஆனால் அதை பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள கொண்டு வந்து நம்மளுடைய விக்ரமுக்கு ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சேஞ்ச் பண்ணி காமெடிலாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த படம் ரொம்ப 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 அட்டர் ஃப்ளாப்பான ஒரு மூவிலே ரொம்ப கேவலமான மூவி அப்படிங்கிற மாதிரி பேர் தான் வாங்கினுச்சு.
ஸோ அடுத்து இந்த லிஸ்ட்டில் நம்ம செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற ரொம்பவே சூப்பரான படத்துக்கு செகண்ட் பார்ட் எடுத்து சொதப்பின மூவி நம்ம சந்திரமுகி டூ தான். ஸோ சந்திரமுகி ஒன் பார்த்துட்டிங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட்டு. நம்ம சூப்பர் ஸ்டாரோட லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரீச்சான ஒரு படமே கிடையாது. பல நாட்கள் ஒன்று ஒரு மூவின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு காரணம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட அந்த கிரேஸு அண்ட் ஆல்சோ பார்த்துட்டிங்கன்னா அந்த அரண்மனை செட்டப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மியூசிக்னு சொல்லிட்டு எதை நீங்கள் எடுத்தாலுமே வந்து ரொம்ப கிராண்டியர் லுக்கில் இருக்கிற மாதிரி வந்து அந்த படத்தை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவருடைய சிஷ்யனான நம்மளுடைய ராகவா லாரன்ஸ், அவருக்கு சும்மாவே இருக்க முடியாது, எப்போ பார்த்தாலும் பேயணுன்றதே வேலையாக வச்சுருப்பார்ல. ஸோ அதனாலே பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து நான் சந்திரமுகி டூக்கு வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமுகி டூவில் வந்து கலந்துக்கிட்டார். ஆக்சுவலி வாசு சார் கூட ஏற்கனவே வந்து சிவலிங்கான்னு சொல்லிட்டு சந்திரமுகியோட ஒரு லைட் வெர்ஷனை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த படமே பயங்கர ஃப்ளாப்பு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நம்பிக்கையில் மறுபடியும் வாசு வந்து சந்திரமுகி டூவை எடுத்தாருன்னு தெரில. படம் பயங்கர ஃப்ளாப்பு. ஏற்கனவே அந்த சந்திரமுகி பேரையுமே கெடுத்து விட்ற மாதிரி இந்த ஒரு படம் வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் இந்த மூவிக்கு வந்து செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஃப்ரெஷ்ஷாக அதுவும் சமீபத்தில் பயங்கரமாக அடி வாங்கின ஒரு மூவியோட செகண்ட் பார்ட்டை பார்க்க போகிறோம். அதாவது Indian two. So Indian one பார்த்துட்டிங்கன்னா சங்கரோட கெரியர்லேயே வந்து பயங்கர ஹிட்டான மூவி, அவர் மேலே வந்து ஒரு மரியாதையை ஏற்படுத்தின மூவின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மூவியோட செகண்ட் பார்ட் எடுக்கும்போது எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக எடுக்கணும், ஏன்னா அது வந்து ரெண்டு முனையிலையும் இருக்கிற ஒரு கத்தி மாதிரி. ஸோ அதை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். ஆனால் நம்மளுடைய சங்கர் பையா வந்து அதை சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு தோணுது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சங்கரோட ஒட்டுமொத்த வன்மத்தையும் இந்த மூவியில் வந்து கிளப்பி வச்சுருப்பாரு. ஸோ அதையும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேமாக எடுத்து சங்கரை பார்த்திங்கன்னா சும்மா வச்சு செஞ்சாங்க. ஒவ்வொரு சீனுக்குமே பார்த்திங்கன்னா அது வந்து பயங்கர காமெடியான ஒரு மூவிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப எமோஷ்னலாக ஒரு கிளைமேக்ஸோட பார்த்துட்டிங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து மீம் போட்டு ட்ரால் போட்டு அடி பின்னி எடுத்துட்டாங்க. அதனாலே பார்த்திங்கன்னா மூணாவது பார்ட்டை வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து ஓடிடிலே ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பு டீமே பார்த்திங்கன்னா ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகிற அளவுக்கு இந்த மூவியோட செகண்ட் பார்ட் அப்படிங்கிறத அடி வாங்கிடுச்சு. அதுலேயும் வந்து Chitra Chitra Lakshmanan from social media அப்படின்ற ஒரு டயலாக் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கான ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக மாறி இருக்கு. ஸோ அப்புறம் நம்ம லிஸ்ட்டில் இந்த மூவிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதே கிடச்சிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்த மூவிஸ்லேயே எந்த மூவியை நீங்கள் வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டீங்க பார்த்து அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.